சிம்மம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குற போது, உங்களுடைய ராசிநாதன் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். பொதுவாகவே டிசம்பர் மாதம் அப்படின்னாலே தமிழ் கார்த்திகை பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி பதினாறாம் தேதி வரைக்கும் ரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அதனால தான் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இந்த மாதம் விருச்சக ராசிலையும் தனுசு ராசிலையும் சஞ்சாரம் பண்ணுவார். தனுசு ராசியில் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பக்கம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்களில் ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாற்றங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளாக யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிங்களோ நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் நிறைய பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்கள் உண்டு. காரணம் என்னென்னா, நான்கு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி குரு பகவானுடைய பெயர்ச்சியான நான்கு நாட்களுக்கு அப்புறம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார். கேது உங்கள் ராசிக்கே வர்றார். ஆக மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அந்த மாற்றத்துக்கான அடிப்படை தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு. அப்படி பார்க்கிற போது நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் நீங்கள் பண்ணுங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சிம்மராசியில் பிறந்த நமக்கு அஷ்டம சனி வருதுன்னு ஒரி பண்ணாதீங்க.
ஏன்னா ஒரு சில சமயங்களில் கிரகங்கள் கெடுபலங்களை செய்யும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளையும் செய்யும். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் simma rasi யில் பிறந்த நீங்கள் எவ்வளோவுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் உண்டு. நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் பெரிய லெவலில் ஒரு செய்தி எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், ஒரு தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தகவல்கள் வெற்றியாவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, வேலையின் நிமித்தமாக எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறது. நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். மெயினாக அந்த மனநிலையிலேருந்து நீங்கள் விடுபடணுங்கிறதுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன மாற்றமெல்லாம் இருக்குன்னு சொன்னேன். காரணம், உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாரு, புதனும் அங்கே இருக்கார். ஒரு பக்கம் நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு ஓரளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு சேல்ஸ் இருக்குது. நான் விவசாயத்தில் பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் லாபம் இல்லைங்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. நான் முதலே சொன்ன மாதிரி பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் என்னோட உங்களுடைய கல்வியில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இத்தனை நல்ல விஷயங்கள் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய வேலையில் இருந்தாலும் ஒரு மனநிலை என்பது திருப்திகரமாக இருக்காது. அதனால தான் நான் அந்த திருப்தியற்ற மனநிலை என்பதை சொன்னேன். ஸோ நீங்கள் எல்லா விஷயத்துலையும் இந்த மாதம் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மற்றவங்கள்ட்ட பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம்தான் நான் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், தெய்வ அனுகூலம்னு ஆரம்பத்தில் சொன்னேன். அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் நான் சொன்னாலும் நீங்கள் சுமாராக தான் இருப்பீங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பட் நான் முதலே சொன்ன மாதிரி அந்த வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஸோ இதற்கு அந்த மனநிலையை மாற்றுங்க, இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தால் ஒழிய லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே simma rasi யில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகள்லேருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப், உங்களுடைய கரியர் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிஸ்னஸும் இந்த மாதம் நல்லா இருக்குன்னு நான் இடையில சொன்னேன். இன்னமும் சொல்ல போகிறதாக இருந்தால் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகலை, நிறைய ஸ்ட்ரகிள் இந்த மாதம் இருக்குது. லவ்வில் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குதுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உண்டு. ஸோ நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் பண்ணணும், அது மட்டும் இல்லை நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். நல்லதொரு வெற்றியை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். குறிப்பாக ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணுங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நான் ஆன்சைட்டுக்கு போகணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் simma rasi யில் பிறந்த நீங்கள் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லது ஒரு மாற்றம் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் வந்து இன்வென்ஷன் பண்ணணும், கண்டுபிடிக்கணும், என்னுடைய பெரிய லெவலில் நான் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நாங்கள் பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணுங்கிற ஆசை வேண்டாம். இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நல்லா இல்லை. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் நல்லா இல்லை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம்தான் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். simma rasi யில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே துர்க்கையினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விதமாக அமைவதற்கு, இருந்தும் இல்லாமல் வாழ்கின்ற உங்களுடைய மனநிலைகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.